Sabarimala ஐயப்பன் கோவிலில் பக்தர்களின் கூட்டம் வரலாறு காணாத அளவு அதிகரித்ததால் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி அறுபது வயதான பக்தர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கேரள மாநிலத்தில் கோழிக்கோடு கோயிலாண்டியைச் சேர்ந்த சதி என்ற அந்த பக்தர் மலையின் அப்பாச்சிமேடு பகுதியில் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்தார். நீதிமன்றம் அனுமதித்ததை விட அதிகமான பக்தர்கள் வருகையால் தரிசனத்திற்கான காத்திருப்பு நேரம் சராசரியாக ஆறு மணி நேரம் வரை நீடித்தது. உணவு மற்றும் தண்ணீர் கூட கிடைக்காமல் பக்தர்கள் நீண்ட நேரம் வரிசையில் நிற்க வேண்டிய நிலை ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. சன்னிதானத்தில் தொடர்ந்து குழப்பமான சூழல் நிலவுகிறது. பதினெட்டாம் படிக்கு முன்னால் உள்ள தடுப்பு வேலியை கூட்ட நெரிசல் காரணமாக பக்தர்கள் உடைத்துக் கொண்டு சென்றனர். தற்போது வரிசை மரக்கூட்டம் பகுதியிலிருந்து நீண்டு காணப்படுகிறது. பம்பாவிலிருந்து கணபதி கோவில் வரை மேம்பாலத்தில் நுழைவதை அதிகாரிகள் நிறுத்தி பக்தர்களை பம்பா நடைப்பந்தலில் சுமார் முப்பது நிமிடங்கள் தடுத்து நிறுத்தி பிறகு முன்னேற அனுமதிக்கிறார்கள். பெங்களூரு, சேலம் உள்ளிட்ட வெளிமாநில பக்தர்கள் பலரும் தரிசனம் செய்ய முடியாமல் பம்பாவிலிருந்து திரும்பிச் சென்று பந்தளம் வலிய கோய்க்கல் கோவிலில் நெய் அபிஷேகம் செய்து மாலையை கழற்றிவிட்டுள்ளனர்.
ఏదన్నా అకస్మాత్తుగా ఏదన్నా జరిగితే అయ్యప్ప స్వామి వచ్చి కాపాడేస్తాడా? లేదు. కాబట్టి ఏడు ఈ కొండల్లో ఉండేది అయ్యప్ప అనేసి కింద పోయి చెల్లించుకొని పోదామనేసి దిగేసినాం ధైర్యం చేసి. ఇది అంత కొంత అంత ఫేక్ న్యూస్ చెప్తున్నారు. దర్శనం అవుతుంది అంత ఎంత వరస్ట్ అంటే అంత వరస్ట్. నైంటీ పర్సెంట్ వెళ్ళేసి రిటర్న్ వస్తున్నామంటే అర్థం చేసుకోండి ఎంత వరస్ట్గా ఉందో అంత.
We came at around three o'clock. Uh, so uh, three o'clock we reached at Sannidhanam almost uh, one and a half hour, uh, four four thirty. So from four thirty onwards, uh, uh, still till ten thirty we waited uh, to for dar- uh, darshan. So people, uh, Kerala government is not provided any, including wa- even water also. Uh, they completely government fail, and police sub- police team also not supporting with us. So so many people are struggling with the water and uh, other resources.
Thiruvithamkoor Devaswom board தலைவர் கே ஜெயக்குமார் இந்த கூட்ட நெரிசலுக்கு போதுமான ஏற்பாடுகள் இல்லாததே காரணம் என வெளிப்படையாக தெரிவித்துள்ளார்.
പമ്പയിൽ വന്നു കഴിഞ്ഞാൽ സുഗമമായിട്ട് കയറി ഇറങ്ങാം. That means പമ്പയിലേക്കുള്ള എൻട്രി ആണ് റിസ്ട്രിക്റ്റ് ചെയ്യേണ്ടത്. അത് നിലയ്ക്കലിൽ നിർത്തണം. നിലയ്ക്കൽ ആളുകൾക്ക് ഇരിക്കുന്നതിന് ബുദ്ധിമുട്ടില്ല. നിലയ്ക്കലിൽ നിന്ന് പമ്പയിൽ വന്നു കഴിഞ്ഞാൽ ഒരു സമയത്തിന് വലിയ കുഴപ്പമില്ലാതെ പല അരമണിക്കൂറോ ഒരു മണിക്കൂറൊക്കെ ആളുകൾ നിൽക്കും.
நிலைமை கவலைக்கிடமாக இருந்தாலும் அதை கட்டுக்குள் கொண்டுவர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் கூறினார். நீதிமன்றம் தினசரி தொன்னூறாயிரம் பக்தர்களை மட்டுமே தரிசனத்திற்கு அனுமதித்துள்ள நிலையில் அதைவிட அதிகமான பக்தர்கள் திரண்டதாலேயே இந்த பிரச்சனை ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
చూడండి, ఆడ గేట్ దూకుతాండ్రు పైన.
பக்தர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த கூடுதல் நடவடிக்கை எடுக்கப்படுமா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. சபரிமலையில் நிலவும் அசாதாரண சூழ்நிலை காரணமாக அரக்கோணத்தில் இருந்து தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் சபரிமலைக்கு விரைந்துள்ளனர். மொத்தம் அறுபது பேர் கொண்ட இரண்டு குழுவினர் அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த குழுவினர் பம்பை நதி பகுதி மற்றும் சன்னிதானம் ஆகிய பகுதிகளில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். இவர்கள் சபரிமலை சீசன் முடியும் வரை அங்கேயே தங்கியிருந்து பல்வேறு பணிகளை மேற்கொள்ள உள்ளனர்.